The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
காதலர்கள் படையெடுக்கும் சொர்க்கம். உச்சிமலை முதல் அகல பாதாளம் வரை சுண்டி இழுக்கும் பாரம்பரிய உணவுகள், ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் கிழக்கின் பாரிஸ். வியட்நாமில் ஒரு த்ரில் பயணம். உலகில் உள்ள பல்வேறு நாடுகளில் வியட்நாம் உணவு பிரபலமானது. வியட்நாம் நாட்டின் சின்ன நகரங்கள் முதல் பெரும் நகரங்கள் வரை எங்கு சென்றாலும் தடுக்கி விழுந்தால் ஹோட்டல் மீதுதான் விழ வேண்டும். பெரிய ஹோட்டல்கள் முதல் சின்ன சின்ன ஹோட்டல்களால் நிறைந்ததுதான் வியட்நாம் நாடு. நம்ம ஊரில் தள்ளுவண்டி உணவகங்கள் இருப்பது போல் அங்கு இருசக்கர வாகனங்களில் பல வகையான உணவுகள் விற்கப்படுகிறது. ஸ்கூட்டர் வண்டியின் பின்பக்கம் சின்னதாக ஒரு பெட்டி வைத்துள்ளார்கள். அதிலேயே கேஸ் அடுப்பு உள்ளது. எதையும் கீழே எடுத்து வைப்பதில்லை. ஆம்லேட், பிரெட் ஆம்லேட், பர்கர் எது கேட்டாலும் உடனே செய்து தருகிறார்கள். இதுபோன்ற டூ வீலர் உணவகங்கள் நகரத்தை வலம் வந்து கொண்டே இருக்கின்றன. நாம் கைகாட்டி அழைத்தால் வந்து பிளாட்ஃபார்மில் நிறுத்தி 3 அல்லது 4 நிமிடங்களில் நாம் கேட்டதை செய்து தந்துவிட்டு கிளம்பி விடுவார்கள். இவ்வளவு சாலையோர ஹோட்டல்கள், டூ வீலர்கள் ஹோட்டல்கள் மக்கள் நடக்கும் பிளாட்ஃபார்ம்களில் வைத்திருந்தாலும் எச்சில் குப்பைகள் உட்பட மற்ற குப்பைகளை சாலைகளில் பார்க்கவே முடியாது. அதே நேரத்தில் வியட்நாம் மக்களின் உணவு வித்தியாசமானது. இந்திய உணவுகளில் அதிக மசாலா பொருட்கள் இருக்கும். ஆனால் வியட்நாமின் பிரதான உணவு ஃபோ என சொல்லப்படும் சூப், நூடுல்ஸ், நறுக்கப்பட்ட வெங்காயத்தண்டு, வேக வைக்கப்பட்ட முட்டைக்கோஸ் இலை, ஏதாவது ஒரு கீரை அல்லது புதினா போட்டு தருகிறார்கள். அசைவம் என்றால் நூடுல்ஸுடன் எலுமிச்சம்பழம் இல்லாத வேக வைக்கப்பட்ட சிக்கன் துண்டுகளை பஞ்சு போல் பிச்சு போட்டு தருகிறார்கள். பீஃப், பன்றிக்கறி வேண்டும் என்றாலும் கலந்து தருகிறார்கள். வியட்நாம் உணவுகள் எதிலும் உப்பு கிடையாது, காரம் கிடையாது. வியட்நாமிய மக்கள் பெரும்பாலும் உணவில் உப்பு காரம் சேர்த்துக் கொள்வதில்லை. உணவில் மஞ்சள் தூள் மட்டும் போட்டு வேக வைத்த உணவை தருகிறார்கள். உணவில் காரம் வேண்டும் என்றால் பொடிசாக நறுக்கிய பச்சை மிளகாய் தருகிறார்கள். அது மட்டும் இன்றி வியட்நாம் மக்களுக்கு கடல் உணவுகள், பீஃப், பன்றிக்கறி, சிக்கன் போன்றவை பிரதான உணவாக உள்ளது. மேலும் இதில் உப்பு காரம் மிக மிக குறைவாக இருந்தாலும் அதன் சுவை அற்புதம் என்பதாலே உணவு பிரியர்கள் இங்கு வந்து குவிகின்றனர். அதைத் தொடர்ந்து உலகம் முழுவதும் காதலர்கள் அதிகம் படையெடுக்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் வியட்நாமிற்கு தனி இடம் உண்டு. கிழக்கின் பாரிஸ் என அழைக்கப்படும் நாடு வியட்நாம். பிரெஞ்சு கட்டிடக்கலை கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் பழங்கால தெருக்களால் அமைக்கப்பட்ட ஒரு சுற்றுலா சொர்க்கம் என்றால் மிக இல்லை. நாட்டின் பல பகுதிகளும் அடுக்கடுக்கான பசுமையான மலைகளும் வனங்களும் கடலும் கடல் மலை சூழ்ந்த இயற்கையில் கொஞ்சம் அழகிய பகுதிகள் ஏராளம். கலாச்சாரம் பண்பாட்டில் சிறந்த வியட்நாம் குடும்ப அமைப்பை நேசிப்பவர்களாக வியட்நாமியர்கள் உள்ளனர். மேலும் இந்த இயற்கையை ரசிக்கவே ஆண்டுதோறும் 2 கோடி சுற்றுலா பயணிகள் வியட்நாமுக்கு வருகின்றனர். அப்படிப்பட்ட தேசம் சுற்றுலா பயணிகளின் வருகையால் மெல்ல மெல்ல மேற்கத்திய கலாச்சாரத்தால் தடுமாறுகிறது. இயற்கை அழகுகள் நிறைந்த வியட்நாம் நாட்டின் பெண்கள் இயற்கையிலேயே அழகிகளாக உள்ளனர். சுற்றுலா வளர்ச்சி அவர்களை போகப் பொருளாக மாற்றுகிறது. சுற்றுலா பயணிகள் ரசிக்கும்படியாக இருக்க வேண்டும் என வியட்நாம் பெண்கள் உடை முதல் நடவடிக்கை வரை மாற்றிக்கொள்கின்றனர். வியட்நாம் கடற்கரையின் நீளம் 3444 கிலோமீட்டர். இந்த கடற்கரையை ஒட்டி உலகின் மிக அழகான கடற்கரை என பெயர் பெற்ற மத்திய கடலோர நகரமான டானாங், பச்சை பாசி பாறைகள் மற்றும் வெள்ளை மணல் கடற்கரையான கோதாச், ஹாய் ஆன், ஹலாங் பே என 16 கடற்கரை நகரங்கள் உள்ளன. இந்த கடற்கரையில் மட்டும் சிறியதும் பெரியதுமாக மொத்தம் 3200 துறைமுகங்கள் உள்ளன. சிங்கப்பூருக்கு போட்டியாக சரக்கு ஏற்றுமதி இறக்குமதியில் வளர்கிறது வியட்நாம் துறைமுகங்கள். சரக்கு ஏற்றுமதி இறக்குமதியில் தீவிரம் காட்டுவதோடு இந்த இயற்கையான கடல் பகுதிகளை அழகிய சுற்றுலா தலமாக மாற்றி உலக சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது வியட்நாம். சிதம்பரம் பிச்சாவரம் ஏரியில் வலம் வருவது போல் மீகாங் டெல்டா கோல்டன் டிராகன் என்கிற நாகோடாங் ஆற்றில் இயக்கப்படும் துடுப்பு படகு, மோட்டார் படகில் பயணம் என்பது காட்டுக்குள் பயணமாகுவதைப் போல் த்ரில்லான அனுபவத்தை கொடுக்கிறது. அதே வேளையில் இன்னும் சில ஆண்டுகளில் உலகின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக மாற்றும் அனைத்து முயற்சிகளிலும் வியட்நாம் ஈடுபட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.